அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நான் இப்போ அறிமுகப்படுத்த போகிற ஸ்ரீலங்கா மேத்தமெட்டிக்ஸ் காம்படிஷனுங்கிற ஒலிம்பியாட் கணித போட்டி. ஒலிம்பியாட் கணித போட்டிங்கிறது வெறுமனே கணித போட்டி மாத்திரமல்ல, பாடசாலை மாணவர்களுக்கான வெளிநாடுகளில் உள்ள சர்வதேச போட்டி தான் இந்த ஒலிம்பியாட்டுங்கிற கணித. இதை இலங்கையில் தெரிவு செய்யப்படுகிற இலங்கை முழுவதும் இந்த போட்டிகள் நடாத்தப்பட்டு ஒரு 6 மாணவர்களுக்காக தெரிவு செய்யப்படுகிற ஒரு சர்வதேசத்தில் போட்டி போடக்கூடிய 6 மாணவர்களை தெரிவு செய்யக்கூடிய போட்டி தான் இந்த ஒலிம்பியாட் கணித போட்டி. இந்த கணித போட்டி சம்பந்தமாக சில விவரங்களையும் சொல்ல வேண்டியிருக்குது. இது சிங்கள மொழி மூலமும் அவங்க சொல்கிற இது நான் அதில் உருவாக்கியிருக்கேன். அதை நீங்கள் அதை எங்கே கேட்கலாம். இதை பாருங்கள். இது வந்து உண்மையிலேயே 1959ஆம் ஆண்டு ரோமேனியாவில் 7 நாட்டு மாணவர்களோட தான் இந்த போட்டி உண்மையிலேயே ஆரம்பமானது. 1959ஆம் ஆண்டு ஆரம்பமானது. உண்மையிலே 7 நாடு தான் இதில் இந்த போட்டிக்கு பார்ட்டிசிபேட் பண்ண மாணவர்கள், அந்த நாடுகள். இப்போட்டி உண்மையிலே 2004ஆம் ஆண்டு தான் இலங்கைக்கு இது அறிமுகமாயிருக்கு. இப்போட்டி இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டது 2004ஆம் ஆண்டு இலங்கையில் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதன் பின்னர் இந்த போட்டிக்கு தெரிவு செய்யப்படுகிற மாணவர்கள் இலங்கையில் உள்ள அரசு பாடசாலைகளாக இருந்தாலும் சரி, தனியார் பாடசாலைகளாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் மூலமாக இந்த அப்ளிகேஷனை போட முடியும். ஆனால் அந்த பார்ட்டிசிபேட் பண்ணுற மாணவர்கள் 6 மாணவர்கள் மாத்திரம் தெரிவு செய்யப்படுவாங்க. அவங்க தான் சர்வதேச ஒலிம்பியாட் போட்டிக்கு போகக்கூடிய மாணவர்களாக இருப்பாங்க. அதுபோல் இதில் இப்போ தற்பொழுதைக்கு 7 நாடுகளால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போட்டி இப்போது 150 நாடு மாணவர்கள் போட்டி போடுகிறாங்க இந்த கணித ஒலிம்பியாட் போட்டிக்கு. அது மாத்திரமல்ல, இந்த போட்டியில் பங்கு பெற்றக்கூடிய மாணவர்களின் வயதில்லை 20க்கு குறைந்தவர்கள் தான் பங்கு பெற்ற முடியும். 20 வயசாக இருக்கணும், 20 வயசுக்கு உட்பட்டவர்கள் தான் இந்த போட்டியில் பங்கு பெற்ற முடியும். இது இந்த போட்டியில் ஒரு கேள்வியில் எப்படின்னா 30 கேள்விகள் இருக்கும். அதை அவங்க மூண்டா பிரிச்சிருப்பாங்க. அது 1 தொடக்கம் 10 கேள்வி ஈஸி என்றும், அதுக்கு 5 பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதில் 5 சாய்ஸ் கேள்விகள் இருக்கும். 5ல் 1 தான் சரியா இருக்கும். அதில் 30 கேள்வியில் 1 தொடக்கம் 10 வரையுமானது 5 பாயிண்ட்ஸ் தருவாங்க. அடுத்த 11 தொடக்கம் 20வது கேள்விக்கு வந்து 6 பாயிண்ட்ஸ் தருவாங்க. அதுவும் அதே சேம் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஆனால் 21 தொடக்கம் 30 வரைக்கும் உள்ளது ஈஸியாக 6 பாயிண்ட்ஸ் கிடைக்கும் இந்த இதுக்கு. இதை அவங்க மூண்டா பிரிச்சிருக்காங்க.
அதில் மூன்றா எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு சொன்னால், அதில் ஈஸி, மீடியம், ஹார்டுன்னு சொல்லி அதை பிரிச்சிருப்பாங்க. 1 தொடக்கம் 10 வரைக்கும் உள்ளது ஈஸி என்று, 11 தொடக்கம் 20 வரைக்கும் மீடியம் ஆன கேள்வியாகும், 21 தொடக்கம் 30 வரையான கேள்விகள் ஹார்டாக பிரிச்சிருப்பாங்க. இது உண்மையிலேயே கணிதம் அரச பாடசாலையில் உள்ள கணித பாடப்புத்தகத்தில் இருக்கிற சிலபஸை விட கொஞ்சம் கடினமானது. சில மாணவர்களின் கருத்துக்களையும் நீங்கள் கேட்கலாம். அது மாத்திரமல்ல, இது எப்படி அதை பார்ட்டிசிபேட் பண்ண முடியும், என்ன பேப்பர் எடுக்கலாம், இந்த பேப்பர் என்ன என்னங்கிறதெல்லாம் இதுக்கு என்னட்ட இது வகையான எல்லா பேப்பர்ஸும் என்னட்ட இருக்குது. எப்படி இதுங்க பிரிக்கிறாங்க இந்த மாணவர்களை, 20 வயதுக்குள்ள மாணவர்களை 4 ஸ்டேஜாக பிரிப்பாங்க. SLMC 5, SLMC 8, அடுத்தது SLMC 8 வந்து அது பின்னால் SLMC 11, அடுத்தது SLMC 13. Stage 4, stage 1, stage 2, stage 3 and stage 4. அப்போ ஸ்டேஜ் 5 SLMC 5ங்கிறது ஸ்டேஜ் 1ஆக வரும். அந்த ஸ்டேஜ் 1ங்கிறது தரம் 3, தரம் 4, தரம் 5 மாணவர்கள் ஸ்டேஜ் 1ல் இருக்கிறார்கள் யாருண்டா பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இவங்க ஆன்லைன்லேயே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். அது சம்பந்தமான விரிவாக்கமெல்லாம் பின்னால் சொல்கிறேன். SLMC 5ங்கிறது ஸ்டேஜ் 1, தரம் 3, தரம் 4, தரம் 5. ஸ்டேஜ் 8ன்னு சொல்கிறது ஸ்டேஜ் 2, SLMC 8ன்னு சொல்லுவாங்க. இதை தரம் 6, தரம் 7, தரம் 8, தரம் 8 மாணவர்கள் இருப்பாங்க. அடுத்து ஸ்டேஜ் 3ன்னு சொல்கிறது SLMC 11, இது வந்து தரம் 9, தரம் 10, தரம் 11 மாணவர்களும். அது மாத்திரமல்ல SLMC 13 என்று சொல்கிறது ஸ்டேஜ் 4, அது கிரேட் 12 தொடக்கம் தரம் 13 வரைக்கும் அந்த மாணவர்கள் ஸ்டேஜ் 4. இதில் நான் போட்டிருக்கேன்.
SMC level 1 වල තරඟය පළමු මට්ටමේ. එතකොට දැන් මේ තරඟයෙන් ඕගොල්ලන්ට අන්තර්ජාතික ගණිත ඔලිම්පියාඩ් කෙලින්ම යන්න හම්බ වෙන්නේ නෑ. හැබැයි මේකෙන් පුළුවන් ඔයගොල්ලන්ට SMC 8ට සූදානම් වෙන්න. ඒකෙන් පුළුවන් මේ අන්තර්ජාතික ගණිත ඔලිම්පියාඩට යන්න අවස්ථාව ලබා ගන්න. අපි බලමු ඊළඟ ස්ලයිඩ් එක. මේ තියෙන්නේ ශ්‍රී ලංකා ගණිත තරඟයේ ව්‍යුහය. ඔයාලට පේනවා දැන් මේක ලෙවල් 4කින් තියෙනවා. එතකොට SMC 5 කියන තරඟය තියෙන්නේ 3, 4 සහ 5 යන ශ්‍රේණිවල ළමයින්ට. එතකොට මේ SLMC 5 කියන තරඟයෙන් ඔයගොල්ලන්ට පුළුවන් SMC 8 තරඟයට සූදානම් වෙන්න. එතකොට දැන් SMC තරඟ හරහා ඔයගොල්ලන්ට අවස්ථාව ලැබෙනවා SLMCC තරඟයට සහභාගී වෙන්න. ඒක තමයි ශ්‍රී ලංකා ගණිත අභියෝගතා තරඟය, ශ්‍රී ලංකන් මැතමැටික්ස් චැලෙන්ජ් කොම්පිටිෂන්.
එතකොට ඒකෙන් තමයි ඔයගොල්ලන්ට පුළුවන් අන්තර්ජාතික ගණිත ඔලිම්පියාඩයට යන්න අවස්ථාව ලබා ගන්න පුළුවන්. දැන් මේ ශ්‍රී ලංකා ගණිත තරඟයේ එන ගැටලු ඒ මොන වගේද? එතකොට මේ අන්තර්ජාතික ගණිත ඔලිම්පියාඩයේ ගැටලු මොන වගේද? එතකොට දැන් ඒක අපිට මෙහෙම කියන්න පුළුවන්. දැන් පාසල් ගණිතයට වඩා මේ ඔලිම්පියාඩ් ගණිතය, ඒ කියන්නේ ඔලිම්පියාඩ් ගණිතය එන ගණිත පදනම් වෙලා තමයි මේ ශ්‍රී ලංකා ගණිත තරඟය හැදිලා තියෙන්නේ. ඒ වගේම අන්තර්ජාතික ගණිත ඔලිම්පියාඩය. මේ ගැටලු ඔයගොල්ලන්ට ඉස්කෝලේ ලැබෙන ගැටලු වලට වෙනස්. ප්‍රධාන වෙනස්කම තමයි මේවා හරි ආකර්ෂණීයයි. මේවා ලස්සනයි. එතකොට මේවා කරන්න ගත්තාම ඔයගොල්ලන්ට තව තව කරන්න හිතෙනවා. දැනට මම එතන ඒ විතරක් කියන්නම්. අපිට ගණිත ගැටලු විසඳනකොට අපිට තව ටිකක් දැනගන්න පුළුවන් මේ ගැටලු මොන වගේද කියන එක. අපි බලමු ඊළඟ ස්ලයිඩ් එක. දැන් මේ ශ්‍රී ලංකා ගණිත තරඟයේ හැම මට්ටමකටම එනවා මල්ටිපල් චොයිස් ක්වෙස්චන්ස්. කියන්නේ බහුවර්ණ ප්‍රශ්න 30ක් ලැබෙනවා. ඒතර ඒකේ වර්ණ පහක් තියෙනවා චොයිසස්. එතකොට ඒකෙන් එකක් තමයි හරි, ඒ හරි එක තෝරගන්න ඕනේ. එතකොට දැන් මේ 30 අපි වර්ග කරලා තියෙනවා මුල් 10 easy, දෙවෙනි 10 මීඩියම්, තුන්වෙනි 10 hard. එතකොට දැන් මෙතන තියෙන ස්කෝරින් සිස්ටම් එක දැන් questions 1 to 10 ගත්තාම හැම ගැටලුවකටම හරි උත්තරයකට පහක් හම්බ වෙනවා. එතකොට 11 to 20 හයක් හම්බ වෙනවා. 21 to 30 අටක් හම්බ වෙනවා. Right? දැන් ඕගොල්ලෝ දැන් SMC 8 11 13 යනකොට තවත් දෙයක් වෙනවා. ඒ කියන්නේ වැරදි උත්තරයක් ගැහුවොත් එහෙම උත්තරය නොදී හිටියොත් ඒත් ලකුණු හම්බ වෙනවා. Right? එතකොට දැන් ඒක ටිකක් සංකීර්ණ ස්කෝරින් සිස්ටම් එකක්. අපි ඒක දැනට කතා නොකර ඉඳමු. දැන් මේ මට්ටමේදී මෙන්න මේක තමයි තියෙන්නේ. ඔයගොල්ලන්ට තියෙන හරි එක ගැහුවොත් මේ ලකුණු හම්බ වෙනවා, නැත්තම් හම්බෙන්නේ නෑ. ඒ ගැන බය වෙන්න දෙයක් නෑ. හරි. හරි. දැන් අපි බලමු මේ එන ගණිත ගැටලු මොන වගේ ඒවාද කියලා.
கணித ஒலிம்பியாட் போட்டியில் பங்கு பற்றிய மாணவர் ஒருவர் கருத்து தெரிவிக்கிற நேரம் அவர் சொல்கிறாரு, சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டி என்பது உலகம் முழுவதும் உள்ள 20 வயதுக்கு குறைவான பாடசாலை மாணவர்கள் பங்கு கொள்கின்ற கணித போட்டி இது. இது முதல் ஒரு 1959ஆம் ஆண்டு தான் இது ஆரம்பமானதுங்கிறதையும் சொல்கிறார்.
මොකක්ද?
දැන් ජාත්‍යන්තර ගණිත ඔලිම්පියාඩ් තරඟය කියන්නේ ලෝකේ පුරා, ඒ කියන්නේ ලෝකේ අවුරුදු 20ට අඩු, එහෙම නැත්නම් පාසල් ශිෂ්‍යයන් සඳහා පැවැත්වෙන වඩාත්ම පිළිගැනීමක් පවතින ගණිත තරඟය. දැන් මේ ගණිත තරඟය මේ තරඟාවලිය පැවැත්වෙන්නේ මුලින්ම 1959 රොමේනියාවෙන්. එතැන් සිට අඛණ්ඩව වාර්ෂිකව විවිධ විවිධ රටවල.
இந்த இரு மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் தரம் 12, தரம் 13 மாணவர்கள். இவங்க ரெண்டு பேரும் ஒருவர் வந்து திலஸ் பண்டார வனசிங்கங்கிறவரை கருத்து தானது பண்டாரவள மத்திய மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்கிற ஒரு மாணவர். இன்னொரு மாணவர் குளியாப்பிட்டி மத்திய மகாவித்தியாலயத்தை சேர்ந்த மிஹ்ரு அனுஷ்கா பண்டாரங்கிற அவங்களோட ரெண்டு பேரும் கருத்தும். அவங்ககிட்ட ஊடகவியலாளர் கேட்ட கேள்வி அவங்க சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் நீங்கள் சமமான பதக்கங்களை தானே வென்றிருக்கிறீங்க அப்படின்றதுக்கு அவங்களோட கருத்துக்களை சொல்கிறாங்க. அவர்கள் பெற்ற பதக்கங்கள் எல்லாம் உலக நாடுகள், இந்த இலங்கையில் மாத்திரமல்ல உலக நாடுகளிலும் பங்கு பெற்று நாங்கள் கடந்த போட்டிகளை பங்கு பெற்றி சமமான பதக்கங்களை பெற்ற இருவர் இன்னும் நாங்கள் முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறோம்ங்கிற அடிப்படையில் தான் அவங்க சொல்கிறாங்க. சம்மந்தப்பட்டதையும் கேட்கலாமே. இந்த போட்டி சம்மந்தமாக நிறைய விளங்கப்படுத்தியிருந்தாங்க பேராசிரியர் சாணக்கா விஜயரட்னங்கிற ஸ்ரீலங்கா கணித ஒலிம்பியாட் போட்டி சம்மந்தப்பட்ட அவங்க தலைவர். அவங்க தான் அந்த பாடமெல்லாம் கற்பிக்கிற ஒரு ஆசான். அவங்கள போலயே இந்த மாணவர் மிகுனும் அனுஷ்க பண்டாரங்கிற புள்ளி அப்படி இந்த மாணவரும் திருப்பி அந்த விஷயத்தையும் சொல்கிறாரு. நாங்கள் 2004ஆம் ஆண்டு இது ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் 2019ஆம் ஆண்டு தான் நான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணினோம். இன்னும் அதை அவங்க நான் முன்னர் அவர் சொன்ன மாதிரியே அவர் சொல்கிறாரு, SLMC 5, 8, 11, 13, SLMC 13 என்கின்ற 4 போட்டிகள் இருக்குது. அதில் நாங்கள் பங்கு பெற்று தான் இதில் நாங்கள் வந்து நாங்கள் அந்த பதக்கங்கள் வெல்றதுக்காக சர்வதேச போட்டியில் கலந்து கொள்கிறோம். அது மாத்திரமே இந்த கொஸ்டின் சம்மந்தப்பட்ட கேள்விகளையும் சொல்கிறாரு. 30 கேள்விகள் இருக்கும். அந்த 10 ஈஸி, 10 மீடியம், 10 ஹார்டுங்கிற அந்த அமைப்பில் அவரும் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்துகிறாரு.
සිසුන් සහභාගී කරවද්දී ලියන්න ඕන පළවෙනි විභාගෙ. ඉතින් මේ විභාගේ මුලින්ම පැවැත්වෙන්නේ 2004. ඉතින් කලින් 2019 ඉඳන් මේ වයස් කාණ්ඩ අනුව පවත්වන තරගයක් විදිහට තමයි පවත්වන්නේ. ඒ කියන්නේ ඒ අනුව SLMC 5, SLMC 8, SLMC 11, SLMC 13 කියලා විභාග හතරක් තියෙනවා. SLMC කියන්නේ ශ්‍රී ලංකා ගණිත තරගය කියන එක. ඉතින් මෙය ප්‍රශ්න 30කින් යුත් MCQ paper එකක්. මේකේ ප්‍රධාන අරමුණ තමා කෙනෙක්ගේ නිර්මාණශීලී හැකියාව සහ නිදහස් චින්තනය මනින එක. ඒ හින්දා ලොකු ගණිත තියරි දැනුමක් මේක සඳහා අවශ්‍ය වෙන්නේ නෑ ඇත්තටම. ඉතින් ඒක තමයි SLMC විභාග කියලා හඳුන්වන්නේ.
ඔබේ දරුවාවත් මේ ගණිත
இந்த மாணவர் சொல்கிறாரு, நாங்கள் நோர்வேக்கு நாங்கள் போனோம், ஜூலை மாதம் 8ஆம் தேதி போனோம். எங்களுக்கு ஒரு வெற்றி அளித்த ஒரு பிரயாணமாக தான் அது இருந்துச்சு. நோர்வே என்று சொல்கிறது உண்மையிலேயே சுத்தமான பரிசுத்தமான ஒரு அழகான நாடுங்கிறதையும் அவர் சம்மந்தமாக அவர் போய் அந்த அனுபவத்தை அவர் பகிர்ந்து கொள்கிறாரு.
වෙනිදා වෙනකම්. ඉතින් අපිට ලංකාවෙන් නෝර්වේ බලා යන්න තිබ්බේ ජූලි මාසේ 8 වෙනිදා. ඉතින් අපි යම් යම් බාධා ඇති වුණා. නමුත් අපිට සාර්ථකව මේ ගමන යන්න හැකියාව ලැබුණා. නෝර්වේ කියන්නේ ඇත්තටම සුන්දර පිරිසුදු රටක්. ඉතින් ඒ වගේම ඉතින් මේක ගොඩක් සාර්ථක සංචාරයක් වුණා.
දියුණු සංකල්ප තියෙන දියුණු
கணித ஒலிம்பியாட் போட்டியை பொறுத்த வரைக்கும் கணித ஒலிம்பியாட் போட்டின்னு மாத்திரம் சொல்ல முடியாது. நாங்கள் வெளிநாடுகள் சென்ற நேரம் ஒரு 107 நாடுகளை சேர்ந்த மாணவர்களை சந்திக்க கிடைச்சிது. அந்த நாட்டு கலாச்சாரங்களை பார்த்தோம். நாங்கள் அவங்களோட கதைக்க கிடைச்சிச்சுங்கிற சந்தர்ப்பத்தையும் அவங்க சொல்கிறாங்க.
අන්තර්ජාතික ගණිත ඔලිම්පියාඩ් තරඟාවලිය කියන්නේ තරඟාවලියක් විතරක්ම නෙවෙයි. ඒක වසරක් පාසා පවත්වන මේ ගණිත සැණකෙළියක් කියලා හඳුන්වන්න පුළුවන්. ඉතින් මටයි මගේ කණ්ඩායමටයි එතනදී රටවල් 107කින් විවිධ පුද්ගලයන් මුණ ගැසුණා. ඒ වගේම ඔවුන්ගේ සංස්කෘතීන් හුවමාරු කරගන්න ඔවුන් සමග කතා බහ කරන්නත් අපට හැකියාව ලැබුණා. ඉතින් ඒ වගේම නෝර්වේ වල තියෙන විවිධ ස්ථාන නරඹන්නත් ගණිත අංශයේ ඉන්න ප්‍රසිද්ධ පුද්ගලයන් හඳුනා ගන්නත් අවස්ථාව ලැබුණා.
තිදස්.
ඔව්, දැන් මේ තරඟාවලිය පැවැත්වුණේ ජූලි
இதற்குரிய பேப்பர்ஸ் என்னட்டு பாஸ் பேப்பர்ஸ் எல்லாம் கடந்த கால வினாத்தாள்கள் விடைகளோடு இருக்குது. இதில் 3 மீடியத்துலேயும் நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். என்னட்ட தேவையானவர்கள் 077 366 4619 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுவதனூடாக நீங்கள் இந்த பேப்பர்ஸ்களை வாங்கி கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இந்த காட்டுற இது வந்து எப்படி இருக்கும்னா, இவங்களோட ஆஃபீஸ் இவங்க எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். சில நேரம் இவங்களோட இந்த போட்டிக்கிற அட்ரஸை கொஞ்சம் வியூ பண்ணுங்க. SLOMF office number 35 1-2, second floor, Surendra Devi road, Kohuwala, நுகைகொடையில் தான் இந்த ஆஃபீஸ் இருக்குது. அவங்க எப்போ எல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்கண்டா, டியூஸ்டே இருந்து ஃப்ரைடே வரைக்கும் காலை 10 மணி முதல் பின்னர் மதியம் பகல் 3 மணி வரைக்கும், சனிக்கிழமையில 10 மணி முதல் காலை 4 மணி வரைக்கும் இந்த ஆஃபீஸ் திறந்திருக்கும். இதை யாரோடையும் நீங்கள் கதைக்கணும் அப்படி இந்த சம்பந்தமாக தெளிவான விளக்கங்கள் வேணும்னு சொன்னால், director of operations SLOMF Sinhala இங்கிலீஷில் தான் அவங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணட்டாம்னு சொல்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி தான் பண்ணி வைக்கட்டாம். அவங்க அதுக்குரிய அப்டேட் பண்ணுவாங்க. அவங்களோட தொலைபேசி இலக்கங்களை தந்திருக்கிறாங்க. வாட்ஸ்அப் இலக்கத்தை 076 445 5004, 076 445 5004 என்ற தொலைபேசி இலக்கத்தூடாகவும் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுவதனூடாக நீங்கள் தகவலை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் ஒரு நம்பர் தந்திருக்கிறாங்க, CEO SLOMF Sinhala English மீடியத்தில் டெக்ஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. அதுவும் ஒரு தொலைபேசி இலக்கம் நம்பர் தந்திருக்கிறாங்க. 076 455 32 15 என்ற இலக்கத்துக்கும் மெயில் பண்ண வேணும் அப்படின்னு சொன்னால் info@slmaths, அதாவது info@slmsl Sri Lanka maths olympiad.org என்ற வெப்சைட்டுக்கு, சாரி மெயிலுக்கு நீங்கள் மெசேஜ் மெயில் பண்ணினீங்க என்றாலும் அதுக்குரிய அப்டேட்டை ஸ்ரீலங்கா மேத்தமேட்டிக் காம்படிஷனில் பங்கு கொள்வதற்கான உங்களுக்கு மாணவர்களை பங்கு கொள்ள முடியுங்கிறதையும் மீண்டும் ஒரு முறை எனது தொலைபேசி இலக்கத்தை தாரன். என்ன எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் சில விடயங்களை போட்டிருப்பேன். எனது தொலைபேசி இலக்கம் 077 366 46 19 என்ற இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணி வைத்தால் இதற்கான பேப்பர்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மூன்று மொழியிலையும் இந்த பேப்பர் இருக்கிறபடியாக மூன்று மொழியிலையும் நீங்களும் உதவி செய்வதனூடாக, நீங்களே இந்த குரூப் இந்த யூடியூப் லிங்கை ஷேர் பண்ணுவதனூடாக நீங்கள் கூடுதலான மாணவர்களை நாங்கள் பங்கு கொள்வதற்கான வாய்ப்பை நான் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் இச்சந்தர்ப்பத்தை தெரிவித்து எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டி மாணவர்கள் வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள்.